வணக்கம். thiruvempavai பாடல் 16. முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் ஆட்டிடையின் மின்னிப் பொலிந்தெம் பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பிற் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலாய் எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொலியாய் மலையேலோரெம்பாவாய். விளக்கம்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மலையே நீ விடாமல் பொழிவாயாக. இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் 16 சிவபெருமானின் தேவியான பார்வதி தேவியை இடி, மின்னல், மழை போன்றவற்றிற்கு ஒப்பிட்டு பாடலை இயற்றியுள்ளார்.